நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். ஒரு விஷயத்தை உங்களிடத்துல மனந்திறந்து பேசலாம்னு நினைக்கிறேன். சில நேரங்களில் இந்த விஷயத்தை நீங்கள் கேட்கும் பொழுது என் மேலே கோவப்படலாம். ஆனால் நிதானமாக நியாயமாக யோசித்து நீங்கள் முடிவெடுக்கணும் அண்ணன்களே அக்காக்களே அப்படின்றதுக்காகத்தான் அவங்க இடத்துல உங்கள் தம்பி நான் ஆரம்பத்திலே ஒரு ரெக்வெஸ்ட்டாக கேட்டுக்கிட்டு இந்த வீடியோ தொடர்றேன். அது என்னப்பா நிதானமாக யோசித்து சொல்ல வேண்டிய விஷயம்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நம்மளிடத்துல ஒரு கருத்து இருக்குது. நாம் தமிழர் கட்சிக்கென்று ஊடகம் இல்லை, நாம் தமிழர் கட்சி எந்த மீடியாவும் காட்டுறதில்லை, நாம் தமிழர் கட்சியோட செய்திகளை எந்த ஊடகமும் போடுறதில்லை. யூடியூப்ல பேசுகிறவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே நாம் தமிழர்லேருந்து பேசி பொது ஊடகம் அப்படின்ற மாதிரில போய் அப்புறம் வேற பக்கம் போய் திமுக ஆதரவு அல்லது bjp ஆதரவு போயிடுறாங்க. நமக்கென்று தனி ஊடகம் இல்லை அப்படின்ற செய்திகளை நீங்கள் அடிக்கடி கருத்துக்களை கேட்டுகிட்டே இருந்திருப்பீங்க, பதிவும் நீங்கள் பண்ணியிருப்பீங்க, அதை படிச்சும் பார்த்துருப்பீங்க. சரிதானே? சரிதான் அப்படின்றவங்க மட்டும் தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்க. இல்லைப்பா அப்படின்றவங்க அடுத்த வேலையை பார்க்கலாம். அப்போ நமக்கென்று ஊடகம் இல்லைங்கிற வருத்தம் உங்களுக்கு இருக்குல்ல, இப்போ கண்டினியூ பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் நாம் ரெண்டு பேரும் ஒரே லென்த்தில் வேற ஒரே வேவ் லென்த்தில் சிங்காக இருக்கோம். அப்போ நம்ம தொடர்ந்து இந்த பதிவை கண்டினியூ பண்ணலாம். இப்போ நாம் தமிழர் கட்சிக்கென்று தனி ஊடகம் இல்லைன்ற வருத்தம் உங்கள்கிட்ட இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு எத்தனை யூடியூப் இருக்கும்? நீங்கள் யூடியூப் சேனலில் இப்போ நம்மளை மாதிரி வீடியோ பேசுகிறவங்க எத்தனை பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? சும்மா ஒரு கெஸ்ஸிங்கில் சொல்லுங்களேன், யோசிச்சு பாருங்க. ஒரு 10 பேர், 20 பேர், 30 பேர் அப்படி இல்லை, கிட்டத்தட்ட 100 சேனல்களுக்கு மேலே இருக்குது. அவ்வளோ பேர் நம்பரும் என்கிட்ட இருக்குது. அவ்வளோ வேணா சொல்லுங்கள், அது குரூப்பே வச்சுருக்கேன். இதெல்லாம் சும்மா வெறும் அந்த தொகுதியில் அவங்களாம் முடிஞ்ச வீடியோஸ் பேசுகிறாங்க, ஒரு யூடியூப்பில் ஷேர் பண்ணி விட்றாங்க, அவ்வளோதான். அப்போ நமக்கென்ற ஊடகம் இருக்கிறது. ஆனால் அந்த ஊடகத்தை நம்ம கட்சியுடைய நிர்வாகிகள் எப்படி பயன்படுத்துகிறார்கள், இங்கே தான் பிரச்சனை. இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, நமக்குள்ள மனக்கசப்பு வந்துடும், பொறுமையாக கேளுங்க, அண்ணன் தம்பி வாய்க்கத்தர வந்துடக்கூடாது, நிதானமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. இதுதான் தேர்தலுக்கு இன்னும் சரியாக ஒரு வருஷம் தான் இருக்கு. நாம பயன்படுத்த வேண்டிய ஆயுதம் மழுங்கி போய் கிடக்கு. ஆயுதத்தை கூர்மைப்படுத்தினா தான் போர்ல வெற்றி பெற முடியும். நாம சொல்றோம் நமக்கு ஊடகம் இல்லைன்னு. தேர்தல் கிட்ட நெருங்குற பொழுது நம்மளுடைய மாநாடு கூட்டங்களை போடுறதுக்கு 5 லட்சம் 10 லட்சம்னு பொது ஊடகங்கள் கொடுக்குறாங்க, கொடுக்கப்படுது. குறிப்பிட்ட டைமுக்கு தான் அவன் போட முடியும். அங்கே பப்ளிக்ல அந்த அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறவங்களோட மொபைல் எதுவும் ஒர்க் ஆகுது, ஜாமர் போட்டுருவான். அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம், 1 மணி நேரம், அவ்வளோதான் டைம். அந்த டைம் ஸ்லாட்டுக்குள்ளே போடுவான். அது ப்ரைம் டைம்னா நிறைய காசு கேட்பான். ஸோ பொது ஊடகங்களை கவர் பண்ணி இந்த நம்மளோட கூட்டத்தை காமிக்கிறதுக்கு அவ்வளோதான். அப்படி இருக்கிற சூழல்ல மீடியா தனக்கான பணத்தை வசூல் பண்ணிக்குது. இலவசமாக நாம் தமிழர் கட்சிக்காக பல பேர் ட்விட்டர், யூடியூப், இந்த பல சோசியல் பிளாட்ஃபார்ம்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்களெல்லாம் நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்ற ஒரு புரிதல் ஒவ்வொரு தொகுதியுடைய நிர்வாகிகளுக்கு இருக்கணும். அது இல்லை.
தம்பி இதை ஏன்பா இங்கே சொல்கிற, IT wing நிர்வாகி யாருன்னு சொல்லிட்டு போனானப்பா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். சரி, என்னோட வேலை அது இல்லை, எனக்கு IT wing நிர்வாகி யாருன்னு தெரியாது, தெரிஞ்சுக்க விருப்பமும் படலை. ஏன்னா நான் அந்த ஆட்டத்துக்குள்ளே போக விரும்பல. கட்சி நிர்வாக பொறுப்புக்குள்ளே இது வரைக்கும் எந்த இடத்துல யார் இருக்கான்னு தெரியவும் இல்லை, தெரிஞ்சுக்கவும் மாட்டேன். அதை என் வேலை அதுவும் இல்லை. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். இப்போ இந்த இருக்கக்கூடிய இந்த யூடியூபர்ஸை அல்லது இந்த ட்விட்டர் அந்த எக்ஸ்தலம் சொல்லக்கூடியவங்களை அதில் போஸ்ட் போடக்கூடியவங்களை எப்படி பயன்படுத்துகிறாங்க நம்மளுடைய ஃப்ரீ IT wing. 350 கோடி கொடுத்து பிரசாந்த் கிஷோர் பாண்டேவை அவங்க அப்பாயிண்ட் பண்ணுறாங்க, சுனில் ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்ணுறாங்க, அடுத்த எலெக்ஷனுக்கு இப்போவே அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. பிஆர்ஓ டீமு லண்டனில் போய் படிக்க போகிறேன்ட்டு போயிட்டு வராப்புல நம்ம ஆளு annamalai ஒரு பக்கம், அவர் bjp சாராக போயிட்டு வராரு, ஃபண்டிங் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ப்ரொமோட் பண்ணுறதுக்கு பிஆர்ஓ டீம் தனியாக ஒர்க் பண்ணுது. ஒரு ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட் இண்டிவிஜுவல் பிஆர்ஓ கேண்டிடேட் தனியாக வச்சுக்கிறான். ஒரு ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட்டும் பர்சனல் ப்ரொமோட்டிங் பண்ணுறாங்க. நாம் என்ன பண்ணுறோம்? நமக்கான பிராண்ட் அப்படின்றதே அண்ணன் seeman அவர்கள் மட்டும்தான். ஸோ அவர்களை அண்ணன் seeman அவர்களை மட்டும் காமிக்கிற வீடியோஸாவது நம்ம போடுறோமா? எத்தனை போட வைக்க எத்தனை வாய்ப்பு கிடைக்குது? ஒரு சிக்கல். சரி, அண்ணன் seeman அவர்கள் மட்டும் 234 தொகுதியில் நிற்க முடியுமா? 234 தொகுதியில் அண்ணன் seeman நிற்கணும் நமக்கு ஆசை தான். தேர்தல் ஆணையம் ஒத்துக்குமா? அதுவும் 234 தொகுதியில் அண்ணன் வெற்றி பெற்றாலும் திருப்பி அதை கேன்சல் பண்ணிட்டு ஒரு தொகுதியில் அவர் வெற்றி பெற்றதை அறிவிக்க முடியும். இதான ப்ராக்டிக்கல் தானே பேசணும் நம்ம. அப்போ 234 தொகுதியிலே அண்ணன் நிற்கிறாரா? இல்லை. அப்போ அண்ணன் ஏதாவது ஒரு தொகுதியில் நிற்க முடியும். மிச்சப்படி 233 தொகுதியினுடைய வேட்பாளர்கள் யார்? நம்மள ஒருத்தர் தானே, நாம் அதை ப்ரொமோட் பண்ணி தானே ஆகணும். அப்போ இப்போ உதாரணத்துக்கு ஒரு தொகுதி சொல்றேன், ஏபிசிடின்னு ஒரு தொகுதி வச்சுக்கிடுவோம். ஏன்பா தொகுதி பேரை சொல்லலைன்னு கேட்டால் அப்புறம் அந்த தொகுதி எனக்கு சண்டைக்கு வந்துடும், எங்கள் தொகுதியை பற்றி நீ என்ன பேசுற அப்படின்ட்டு. அதனால ஏபிசிடின்னு ஒரு தொகுதியை வச்சுக்கிடுவோம். அந்த தொகுதியில் ஒரு யூடியூப்காரங்க ஒரு 2-3 பேர் இருக்கதா வச்சுக்கிடுவோம். அந்த தொகுதி நிர்வாகிகளுக்கு அவங்கள தெரியுமா இப்படி இருக்கிறாங்க, தம்பி ஏதோ ஒரு 500 சப்ஸ்கிரைபரோ ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காப்புல, ஏதோ வீடியோ போட்டுட்டு இருக்காப்புல அப்படின்றதாவது தெரியுமா? தெரியுமா அப்படின்னு நீங்க உங்க நிர்வாகிகள்கிட்ட, நீங்க ஏதாவது ஒரு தொகுதியை ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்களா, அந்த தொகுதி நிர்வாகிகள்கிட்ட அண்ணா அண்ணா இந்த மாதிரி நம்ம தொகுதி பத்தி கேட்டேன், ஓகே நம்ம தொகுதியில் வந்து இந்த யூடியூப்ல வீடியோஸ் போடக்கூடியவங்க, எக்ஸ்தலத்தில் அதிகமாக இந்த ஐடி விங்கில் பண்ணக்கூடியவங்க, யாராச்சும் இன்டர்நெட்ல நம்ம கட்சியை பரப்புறவங்க, நம்ம தொகுதியினுடைய நிகழ்வு எடுத்து போடக்கூடியவங்க ஒரு எத்தனை பேர்னு இருப்பாங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் நான் ஒரு ஹெல்ப் பண்ணலாம் நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த தொகுதி நிர்வாகி கொஞ்சம் கொஞ்சம் யோசிப்பார். கொஞ்சம் இல்லை, ரொம்ப நேரம் யோசிப்பார். 2 நாள் கழிச்சு சொல்கிறேன் பாரு அதில். இதுதான் நம்மள்ட்ட இருக்க பிரச்சனை. ரொம்ப ஒரு சிலர் வேணா ஃபிங்கர் டிப்ல வச்சிருக்கலாம். இப்போ விதி விலக்கெல்லாம் பொது விதியாக முடியாது, எப்பவுமே அப்படித்தான். அப்போ ஒரு தொகுதியில நம்ம வேட்பாளர் யார் அப்படின்னு களத்தில் நிப்பாட்டி அவங்கள மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற வேலையை இணையதளத்தில் இருக்கக்கூடிய ஒரு குரூப் பண்ணுதுன்னா அந்த குரூப்பும் ஒர்க் பண்ணுதாங்க அப்படின்றத மறந்துடுறாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, வெறுமனே வந்து களப்பணின்ற போஸ்டர் விடுறது, கொடி பிடிக்கிறது, மக்கள்கிட்ட போய் பேசுறது, மனு கொடுக்கறது, துண்டறிக்கை கொடுக்கறது, சுவரொட்டி விடுறது, இதைத்தான் களப்பணி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இங்க இருக்க பிரச்சனையே அதுதான். இன்னைக்கு இருக்க உள்ளங்கை செல்போன்ல இருக்கக்கூடிய விஷயத்த நீங்கள் நைட்டு படுக்கறையில் ஒருத்தன் பார்க்குறான், பகலில் பார்க்குறான், நைட்டு சாப்பிடும்போது பார்க்குறான், மதியானம் சாப்பிடும்போது பார்க்குறான், எப்போ வேணாலும் அந்த கட்சியில் நிகழ்ச்சி நடந்தால் ஒருத்தன் பார்த்துக்க முடியும். இந்த தகவலை எங்கிட்ட இருந்து எங்கிருந்து எடுக்கிறான்? இப்போ நான் அண்ணன் seeman எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்? செல்ஃபோன் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த செல்ஃபோனில் யார் போட்டால்? யாரோ ஒரு யூடியூப் சேனல்காரர் அண்ணன் seeman மேடையில் பேசுறதை எடுத்து எடுத்து வீடியோஸ் போடுறாங்க, அதை நம்ம பார்க்குறோம், அது மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். நண்பர் பாரிசாலனை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிட்டோம்? யூடியூப்ல வீடியோ போடுறாங்க, பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ ஒவ்வொரு நபர்களையும் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிட்டோம்? அவங்க பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் எப்படி தெரிஞ்சுக்கிட்டோம்? என்ன நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க? இப்படித்தான். அப்போ அந்த தொகுதியினுடைய மக்களுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கணுமா இல்லையா? அந்த வேலையை அந்த தொகுதியில கூடிய அந்த யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய தம்பி இங்க வாப்பா, நம்ம தொகுதி நிர்வாகிகள் எங்களே இருக்கோம், நீ யூடியூப்ல போட்டு பண்ணிக்கிட்டு இருக்க, நீ பண்ணு, அதே போல் எங்களுக்கும் சொல்லிக் கொடு, நாங்களும் பண்ணுறோம். அடுத்தாக்கல இது எப்படி நம்ம தொகுதியில் ஒரு கொடியேற்ற நிகழ்வு நடக்கா என்ன போடலாம், தொகுதியுடைய பிரச்சனை இது இருக்கா அதை போடலாமா, ஒருத்தர் நான் பேட்டி கொடுக்குறேன் இதை எடுத்து போடு, சொல்றதுக்கு ஆள் இருக்காங்க கேட்டா இல்லை. அப்புறம் நாங்கள் வெற்றி பெறலைன்னு மக்கள்கிட்ட நீங்கள் குறை சொல்றீங்க, மக்கள் எங்களுக்கு வாக்களிக்கிறாங்க. நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு வேட்பாளர் எவனே காட்டலை, சமூகத்தின் பிரச்சனை என்னன்னு காட்டலை, காட்டுறதுக்கான நேரத்தை அந்த யூடியூபர் கொடுக்கல. நீங்க சொல்லலாம், தம்பி நீ இவ்வளவு பேசுறல உன் தொகுதி பிரச்சனை நீ போட்டிருக்கியான்னு. நான் சொன்ன மறுபடியும் சொன்னேன், தொகுதி நிர்வாக பொறுப்பில் கலந்துக்க விரும்பல. நான் கொஞ்சம் டைம் கேட்டேன், நமக்கு கிடைக்கல, சரி ஓரமாக விட்டுருவோம், நம்ம மற்ற பொதுவான விஷயங்களை பேசிட்டு வருவோம்னு நினைச்சிட்டேன். இதைத்தான் எல்லா தொகுதியிலையும் பண்றாங்க. புரிஞ்சுக்கலாம் சொல்ல வர்றது உங்களுக்கு? அப்போ அந்த தொகுதியில வெளியூர்ல இருந்து ஆளை கொண்டு நிப்பாட்டி உங்களுக்கு வேட்பாளரை நிற்க வைக்க போறதில்ல. அப்படி இருந்தாலும் அது ஒரு 234 தொகுதியில் ஒரு 34 தொகுதி விட அப்படி இருக்கலாம். சரி, 200 தொகுதியும் அந்தந்த தொகுதி சார்ந்தவங்க தான் நிற்க போறாங்க. அது திடீர்னு கொண்டு இன்னைக்கு உறுப்பினராக சேர்ந்தோம் நாளை கொண்டு வேட்பாளரை போட போறதில்லை. களத்தில் நின்றவர், நிர்வாக பொறுப்பில் இருந்தவர், கட்சியை என்னன்னு தெரிஞ்சவர், கொள்கை என்னன்னு தெரிஞ்சவர், கூட்டத்துக்கு வந்தவர், இப்படிப்பட்டவங்கள தான் தேடி அதுக்குள்ள தான் ஒருத்தவங்களை டிஸ்கஸ் பண்ணி கலந்தாய்வு கூட்டம் போட்டு வேட்பாளர் அறிவிக்க போறீங்க. இந்த சூழல்ல அந்த வேட்பாளர் அறிவிக்கப்படக்கூடிய நபரை அந்த யூடியூப்காரங்கள்ட்ட எடுத்து பிரபலப்படுத்தி வாங்க ஒரு மீட்டிங் பேசுங்க, மீட்டிங் நான் பேசுறப்ப எடுத்து நான் ப்ரொஜெக்ட் பண்ணி போடு. எவ்வளோ செலவாயிர போதுங்க? எவ்வளவுங்க செலவாயிரும் உங்களுக்கு? அதுக்கு பண்ணலை. எங்க பர்டிகுலர் ஏரியா டார்கெட்டிங் பண்ணி, இப்போ ஒரு மதுரை இந்த தொகுதின்னு வச்சுக்கிடுங்களேன், மதுரையில் இந்த தொகுதியில் இருக்கிற வேட்பாளராக நிற்க போறப்பா என்னை வந்து ப்ரொமோட் பண்ணி அந்த தொகுதியில் மக்கள்கிட்ட மட்டும் கரெக்டாக காட்டு. இதுக்கு இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் எவ்வளோ பண்ணணும், யூடியூப்க்கு என்ன பண்ணணும், பெய்ட் ஆட்ஸ் எவ்வளோ போடணுமா, எவ்வளோ போடணும், என்ன பண்ணணும், வாங்க ஒரு டீமை ஒர்க் பண்ணுவோம். மற்ற கட்சிக்காரன் வேட்பாளருக்கு வேட்பாளர் பிஆர்ஓ டீம் வைக்கிறான், நீ ஒருத்தனை கூட வச்சுக்கிடுங்களேன், ஏற்கனவே போட்டுட்டு இருக்கிறான், கட்சிக்காரனா இருக்கா வச்சுக்கிடுங்களேன் கூட, என்ன குறைஞ்சது? இதை பண்ண மாட்டேங்கிற, பண்ண விருப்பம் இல்லைங்க. இப்போ இவங்களுக்கு என்ன முடிவு தெரியுமில்ல? அண்ணன் seeman மேல இருந்து பாருங்க தம்பி நான் உங்களை வேட்பாளரை அறிவிக்கிறேன், நீங்க நின்றுங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்பாடா நமக்கு சீட்டு கிடைச்சிருச்சு அப்படின்னு அதுக்கப்புறமா போய் ப்ரமோஷன்ஸ் தேடுறாங்க. அப்புறம் துண்டறிக்கை காசு கொடுங்க, உறவுகளே எனக்கு துண்டறிக்கை காசு கொடுங்க கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் இவருக்கு கொள்கையே படிக்கிறாப்புல, எனக்கு இது எங்க கொடுக்கணும், தொகுதி எங்க எதுன்னு தெரியலையே, ஐயோ தொகுதிக்கு வடக்கு எது தெற்கு எதுன்னு தெரியலையே, நம்ம தொகுதி எங்க ஆரம்பிச்சு எங்க முடியுதுன்னு தெரியலையே, இந்த ஊர் நம்ம தொகுதியில வருமா அப்படிங்க. என்ன இது?
இதுதான் சூழ்நிலை. இப்போ ஒரு கூட்டம் போட எவ்வளோ செலவாகுது, துண்டறிக்கை எவ்வளோ செலவாகுது, ஒரு கூட்டத்தை எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும், இது எதுவுமே சரி எல்லாமே பண்ணிட்டீங்க, பர்ஃபெக்ட், ஓகேவே. இதை எப்படி ப்ரொமோட் பண்ணுறீங்க இடத்த இடத்துக்கு? ஸோ இதுதான் நம்ம லேக். எந்த இடத்துல பின்தங்கி இருக்கும் தெரியுதா உங்களுக்கு நான் சொல்ல வர்றது? இப்போ நான் குறை சொல்றது போல தெரியல, யாரோ ஒருத்தர் பூனைக்கு மணி எட்டி ஆகணும் இல்லையா? ஸோ இந்த குறை சொல்றேன்னு வச்சுக்க வேண்டாம், இதை வந்து நம்ம டெவலப் பண்ணணும்னு சொல்ல வரேன். நான் யாருக்கும் அட்வைஸ்லாம் பண்ணல. ஸோ இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்ல வரேன். இந்த வேலையை செய்யறதுக்கான வாய்ப்பை கொடுங்க. இல்லைங்க அப்படிலாம் இல்லைங்க அப்படின்னா நம்ம வேட்பாளர்கள் இருக்கிற பிரச்சனையை சொல்லட்டுமா? நான் 2 தேர்தலில் கடந்த முறை நான் என்னோட சேனலில் முதல்ல இருந்தே பாருங்களுக்கு தெரியும், வேட்பாளர்கள்ட்ட சில பேர்கிட்ட நேர்காணல் கேட்பேன். ஒரு 50 பேர்கிட்ட கேட்டால் 5 பேர் தருவாங்க. அவங்க 2 தருவாங்க இல்லை 3 தருவாங்க, அவ்வளோதான். அதை எடிட் பண்ணி போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் இந்த 50 பேர்கிட்ட கேட்டேன்ல, 5 பேர் தந்தாங்கல்ல, மிச்சம் 45 பேர் ஏதாவது ரிப்ளை பதிலாவது போட்டாங்களா? இல்லை. தேர்தல் முடிஞ்சு அடுத்த தேர்தலே வந்தாச்சு, அப்போ வரைக்கும் பதில் வரல. ஆனால் மெசேஜ் படிச்சிருப்பாங்க. இங்கே பிரச்சனை தெரிஞ்சு அவங்களுக்கு. நம்மள்கிட்ட ஒரு 5 நிமிஷம் யூடியூப்ல பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்காதவங்க, ராஜவேல் நாகராஜன் தெரியுமில்ல, பேசு தமிழா பேசு, அவர் சேனல்ல இருந்து அங்கே போய் பேட்டி கொடுத்தவங்களா இருக்காங்க. அப்போ இங்கே நோக்கம் என்னவா இருக்குன்னா பிராண்ட். நம்ம ஒரு புதிய தலைமுறை, ஒரு பாலிமர், ஒரு சன் நெட்வொர்க் இதுலேருந்து வந்திருக்கிறோம், சாணக்கியாலேருந்து வந்திருக்கிறோம், சாணக்கியா அகாடமியில் நான் படிச்சுட்டு வந்திருக்கிறேன், ரங்கராஜ் பாண்டிட்ட ட்ரைனிங் எடுத்துட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நம்மள்ட்ட இமீடியட்டாக ஓகே, நம்ம பிஆர்ஓ ஒரு வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே பிரச்சனை அதுதான். உங்களுக்கு புரிஞ்சா? அண்ணன் seeman அவர்கள் கஷ்டப்பட்டு உழைப்பை கொடுக்குறாரு. மேடை தோறும் கஷ்டப்பட்டு பேசி உடல்ல இருக்கிற அப்படியே ரத்தமெல்லாம் தண்ணியா வேர்வையா கொட்ட பேசி உழைப்பை கொடுக்குறாரு, கருத்துக்களை சொல்றாரு, மக்களை சந்திக்கிறாரு, நிர்வாக கூட்டம் இப்போ போடுறாரு, டிராவல் பண்ணிட்டே இருக்காரு, தூக்கம் இல்லாமல் ஓய்வு இல்லாமல் படிக்கிறாரு, கருத்துக்களை பேசுறாரு, கட்சி உள்கட்சி பிரச்சனை சரி பண்ண நினைக்கிறாரு. பல பேர் அவர் மேல அவதூறு பேசுறாங்க. இதுக்கு இடையில கேஸை வேற போட்டு வச்சுறாங்க, நூற்றுக்கணக்கான கேஸ் வேற இருக்கு, அத்தனைக்கும் போகணும். இவ்வளவு அட்டன் பண்ணி அவரோட பர்சனல் லைஃப் ஃபேமிலி லைஃபையும் பார்க்கணும். இவ்வளவுத்துக்கும் மத்தியில தான் அரசியலும் பண்றாரு. அப்ப யாருக்கு பண்றாரு? அண்ணன் seeman அவர்கள் மட்டும்தான் சட்டமன்றத்தில் போய் இருக்க போறாரா? அவர் சீட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் அவரை தவிர மிச்சம் 233 பேரும் சீட்ல உட்காரத்தானே போறீங்க. அவங்களுக்கும் 1,00,000 ரூபாய் சம்பளம் கிடைக்கும் போதுல நாளைக்கு நீங்க தான் சைரன் வச்ச கார்ல வாங்கி செய்யின்னு போறீங்க, அமைச்சர் ஆகிட்டு நீங்க தானே போறீங்க, கரெக்ட் தானே? அண்ணன் மட்டுமா போறாரு? இப்ப நம்மளும் ஒரு ஸ்டெப் ஃபார்வர்டு எடுத்தோம். நம்ம 10 பொது ஊடகங்கள்ல பேட்டி கொடுத்தோம். நம்ம தொகுதியில் கூடிய பிரச்சனைகளை அங்கே யார் வீடியோஸ் எடுத்து போடுறா, அந்த சேனலுக்காரங்க வா தம்பி, நம்ம தொகுதி பிரச்சனைகள்லாம் எடுத்து போடுறோம், நான் உனக்கு வீடியோஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பேன், கொள்கைகளை பேசிக்கிட்டே இருப்பேன், நீ எடுத்து எடுத்து போடு, ஓடுது ஓடலை 10 பேர் பார்த்தாலும் போடு அப்படின்னு சொல்றதுக்கு எத்தனை பேர் தயாராக இருந்திருப்பாங்க? இங்கே இல்லை. இங்கே பிரச்சனையே பிராண்ட். ஒரு news 18 மாதிரி, ஒரு புதிய தலைமுறை மாதிரி, ஒரு சத்தியம் மாதிரி, ஒரு சன் நெட்வொர்க் மாதிரியான குரூப்ல, சரி அந்த மாதிரி குரூப்ல இவங்களை கூப்பிடுறாங்கன்னா எவ்வளவு பேமெண்ட் கொடுக்கணும் தெரியுமில்ல? இவங்க கொடுத்துருவாங்களா? கொடுத்துருவாங்களா? ஒருத்தன் ஃப்ரீயா பண்ணி தரேங்கிறான், அவன் டைமு, அவன் இன்டர்நெட்டு, அவனோட கேமரா, அவனோட எஃபெக்ட், இதெல்லாம் போட்டு உங்களை ஃப்ரீயா ப்ரமோட் பண்ணி தரேன்றான். வரல.
இது ஏன் இவ்வளோ நேரம் நான் உங்களுக்கு பேசணும்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாம நிறைய பேர்ட்ட கேட்டோம், வரல. இப்பவும் சொல்கிறேன், இதை நான் இப்போ பேசி போட்ட பிறகும் சொல்கிறேன், வர்ற தேர்தல் முடிஞ்ச பிறகும் சொல்கிறேன், எத்தனை பேர் நம்ம சேனலில் போய் கொடுக்கணும்னு பாருங்க. கொடுக்க மாட்டாங்க. இவங்களோட நோக்கம் என்ன தெரியுமில்ல? பிராண்ட். அதுக்கு கீழே சரி இந்த சேனல் ஏங்க 50 பேர் பார்த்தானுங்க, நம்ம கட்சிக்கு ஒருத்தர் பேசி போடுறா, அவன் சேனல் 10 நிமிஷம் பேசுன என்ன குறைஞ்சிச்சு? பிராண்டுக்கு கீழே தான் போய். இப்போ புரிஞ்சுங்களா உங்களுக்கு அண்ணனுடைய உழைப்பு எங்கே வீணா போகுது தெரிஞ்சுங்களா? வேட்பாளரை சரியாக செலவு பண்ணி செலக்ட் பண்ணி எல்லாம் பண்ணிடுறாரு. வேட்பாளராக இருக்கிறவங்க ரெக்கை கட்டி பறந்துடுதாங்க மேலே. ஜெயிக்கிறதுக்கு என்ன மூமெண்ட்டோ அதை பார்க்கல. வேட்பாளர் அறிவிச்சோன்னா ரொம்ப சரி, வேட்பாளர் அறிவிச்சாச்சு, தேர்தல் முடிஞ்சாச்சு, கடந்த கால தேர்தல் அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டு விட்டா அது கூட வர்றதில்லை. நான் அங்கே இருக்கிறேன் தம்பி, நீ போன் அடிக்க இப்போதான் திருச்சிக்கு கிளம்பி வந்தேன், நீ வேற இப்போ திடீர்னு கூப்பிட்டுருக்கியப்பா. அதுக்கடுத்து ஃபோனே எடுக்கிறது இல்லை. கொள்கை பரப்பு செயலாளர்கள் சில பேர் இருக்காங்க, ஃபோனே எடுக்கிறது இல்லை. அங்கே எங்கிட்டு கொள்கை பரப்ப போறாங்க? அப்புறம் தெருமுனை கூட்டம் போட்டால் எனக்கு வாய்ப்பு கொடுக்கறதில்ல, பேசுறதுக்கு இவ்வளோ டைம் தான் கொடுக்குறீங்க. மேடை கூட்டம் போட்டால் அவளை முதல்ல கூப்பிடலைங்கிற கோவம் வரப்பட்டுக்கிறாங்க. சில தொகுதிகளில் மனக்கசப்பு ஏற்பட்டுக்கிறாங்க. சரிங்க, கொள்கையை வெறும் கூட்டத்தில் மட்டும் தான் பேசணுமா? என் சோசியல் மீடியாவில் பேசுறேன் வேண்டாம்னு சொல்றாங்க. கட்சியே சோசியல் மீடியாவில் வளர்ந்த கட்சி தானே, ஃபோனே எடுக்கிறது இல்லை. இங்கே பிரச்சனை புரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு. மனசுலேருந்து பேசிட்டேன், சரியும் இருக்கலாம் தப்பு இருக்கலாம். பல பேர் என்னை ஃபோன் பண்ணி பர்சனலாக என்னை தெரிஞ்சவங்க திட்டவும் செய்யலாம், திட்டிட்டு போங்க. என்னை திட்டிட்டு உங்கள் தொகுதியுடைய நிலவரத்தை உண்மையிலே நம்ம தொகுதியில் கடந்த முறை இப்போ தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர் அவரை சோசியல் மீடியாவில் பிராண்டு பிரபலப்படுத்துறதுக்கு என்ன வேலை பண்ணியிருப்பாரு அப்படின்றத நீங்கள் தேடுங்க. ஏங்க சோசியல் மீடியாவில் போடுற ஒரு விஷயமாங்க அப்படின்னா, நம்ம கட்சி சோசியல் மீடியான்னு ஒன்று இல்லைன்னு வச்சுக்கிடுமே. அப்படி ஒன்றும் இல்லைங்க, கண்டுபிடிக்கல. நம்ம இன்னும் 2G காலத்தில் இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். நம்ம இன்னும் 2G காலத்தில் இருக்கிறோம்னு வச்சுக்கிடுவோமே. ஒரு பேச்சுக்கு ஒரு உள்ளலாய்க்கு கண்ணை மூடிட்டு கற்பனை பண்ணி பாருங்க. அண்ணன் seeman அவர்களை பத்திரிகை செய்தி மட்டும்தான் எழுதுன்னு வச்சுக்கிடுமே. இவ்வளோ பெரிய கூட்டம் வந்திருக்குமோ? இவ்வளோ பேருக்கு அண்ணன் seeman அவர்களை தெரிஞ்சிருக்குமா? முதல்ல தெரிஞ்சிருக்குமா? இப்போ உண்மை புரியும் நினைக்கிறேன். சோசியல் மீடியா ஒரு பவர்ஃபுல் டூல். இதை பயன்படுத்தி நல்லதுக்கும் பண்ணலாம், கெட்டதுக்கும் பண்ணலாம். உங்களோட கொள்கையை சரியாக கொண்டு போய். நான் மனசுலேருந்து இன்னும் ஓப்பனாக சொல்கிறேனே, இப்போ சோசியல் மீடியா இந்த அளவுக்குள்ள பவர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருந்தால் ஈழத்தில் அந்த போர் பிரச்சனையை தீர்வு கண்டையே வந்து அண்ணன் seeman அவர்கள் பேசாமல் சினிமா படம் எடுத்துட்டு இருந்திருப்பாரு. இந்த கட்சியே தேவைப்பட்டிருக்காரு. அந்த பிரச்சனை என்னைக்கு முடிவு பண்ணியிருப்பாங்க, உலக நாடுகளாக சரி பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ பேர் கொல்லப்பட்டிருக்க மாட்டாங்க, அவ்வளோ பேர் உயிர் விட்டுருக்க மாட்டாங்க. இந்த பிரச்சனைகள்லாம் சரி பண்ணியிருப்பாங்க. சர்வதேச நாடுகள் உத்து நோக்கியிருக்கும். இன்டர்நெட் அன்னைக்கு இவ்வளோ ஸ்பீடு இல்லை, எல்லாருக்கையுமே இன்டர்நெட் அவைலபிலிட்டியாக இல்லை. இன்னைக்கு எல்லார் வீட்லேயும் 5G cellphone வந்தாச்சு. எத்தனை Vijay வரத்தான் போகுது. அதுக்கு பிறகாவது நம்ம ஆளுங்க சரி பண்ணுவாங்களான்னு பார்ப்போம். சரி, என் மன கருத்துக்களை பேசிட்டேன். சரி இருந்தால் எடுத்துக்கிடுங்க, தப்பு இருந்தால் வழக்கம் போல கமெண்ட்ல கேவலமாக திட்டிட்டு அடுத்த வேலையை பாருங்க.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.